பாசமுள்ள பாண்டியரே பாட்டு கட்டும் பாவலரே ஆடே ஆடே கூடே கூடே ஒரு மாலை. வெக்கப்பட்டு வச்சுக்கிட்டேன் இஷ்டப்பட்டு. நெத்தியிலே வெக்கப்பட்டு வச்சுக்கிட்டேன் இஷ்டப்பட்டு முத்தமினா சொத்திக்கிட்டு வாங்கிக்கிட்டேன் கண்ணால ஒரு மழை போல உள்ளூர் ஊருகளில் பேர் போல கல்யாணம் தான் கண்ணெடுத்தா. ஒட்டு வச்ச ரத்தினமே
பெட்டகமே ஒட்டு வச்சு நத்தினமே.
வித்தரையே விட்டு விட்டு நேரமெல்லாம் உத்தனமே ஏன் கண்டாலும் ஜானகி முத்தம கனவு தரும் முன்னாலே கல்யாணம் தான் கண்ணெடுத்தா.
வணக்கம். நானும் இந்த மதுபுரி நாட்டில் தாசி குடும்பத்தில் பெண்ணாக தேவராணி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வரேன். ஆமா, நாங்களும் வாழையடி வாழ்க்கை தொழில் செய்துட்டு வரோம். ஆரம்ப காலத்துல பாட்டி செய்தாங்க, ஆன பிறகு அம்மா செய்தாங்க, இப்போ இந்த தொழில் நான் செய்துட்டு வரேன். அப்படி இருக்கும் பொழுது ஆறு தினமே எத்தனை பேர் என்ன வருவாங்க போவாங்க. இன்றைய தினம் பார்த்தால் யாரு கண்டுதான் படிச்சே தெரியல, ஒரு ஆம்பளை கூட காணவே இல்லை. ஆமா, இருந்தாலும் அது யாரோ ஒருவர் வருகிறார், அது யார் என்று பார்க்கலாம், வரட்டும்.
வந்து விட்டேன் தேவராணி, வந்து விட்டேன்.
தளபதியாரே, நீங்களா?
நானே தான்
என்ன தேடி நீங்கள் எதற்காக வர வேண்டும் சொல்லுங்க.
தேவராணி. இவ்வளவு அழகை கொடுத்த அந்த இறைவன் உனக்கு ஏற்ற அந்தஸ்தை கொடுக்க மறந்து விட்டான்.
என்னங்க செய்வது?
பாவம், எத்தனை நாட்களுக்கு தான் இப்படி ஓடாய் உய்த்துக் கொண்டிருப்பாயோ? நீ என்ன செய்ய?
ஆமாங்க, நான் எவ்வளவு நாளைக்கு தான் என் உடம்பு தான் பழைக்கிறது,
நீ சற்று எனக்கு உடந்தையாக இருப்பாயானால் இந்நாட்டுக்கே மகாராணி ஆக்கி காட்ட வேண்டியது என்னுடைய கடமை.
எனக்கு புரியவில்லையே.
புரியவில்லையா?
ம்,
இந்நாட்டு இளவரசர் ஆதித்யன் அயல்நாடு சென்றிருக்கிறார்.
ஆமா,
அவர் இன்று வருவதாக செய்தி. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அப்படியா? நான் என்னங்க செய்ய வேண்டும்?
உன் கஞ்சாடை காட்டி காம வலை வீசி கண்ணியமான மொழிகளை பேசி உன்னுடைய வலையில் அவனை விழ வைத்து விட்டால் நாட்டுக்கு நீதான் ராணி.
காட்டி. ம், அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
இதுதானே தளபதியாரு, நீங்க விரல காட்டுங்க, நான் உள்ள போடுறேன். நீங்க புள்ளி வைங்க, நான் கோடு போடுறேன். நீங்க கோடு போடுங்க, நான் பெண்ணோடே போயிடுவேன். அது மட்டும் தானா?
ஏ
ஆவத பெண்ணால் அழிவது பெண்ணால், சாவத பெண்ணால் சகலம என்னால்.
ஏ
ஒரு பெண் நினைத்தால் இவர்களால் வினையை மீட்டலாம், இவர்களால் சுத்தி
கச்சிதமாக புரிந்து கொண்டாய் தேவராணி.
என்னங்க இருந்தாலும் நானும் எவ்வளவு நாளைக்கு தான் தொழில் செய்வது?
இதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். ஏ அதனால
எனக்கு வயசாயிட்டும் தொழில் போயிட்டா எனக்கு உறுதுணை யாருங்க?
ஏ நான் இருக்கிறேன், என்ன நம்பு, உனக்கு வராது வம்பு. இன்று முதல் எனக்கு நீ, உனக்கு நான், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் இணை பிரியாமல் வாழலான்ற.
அப்படியா? நானும் ஒருவனுக்கு ஒருத்த வாழ்ந்து காட்டுறேங்க.
அப்படியா?
ஆமா.
அழகான முகம், ஆப்பிள் கன்னம், வில் போன்ற புருவம், பிறை போன்ற நெத்தி, கோவப்பழ போன்ற உதடு, கார்மேக போன்ற கூந்தல், கத்தி போல் கண்கள், முத்து போல் பற்கள், அகண்ட மார்பகம், திரண்ட தோள்கள், அன்ன நடை, வண்ண உடை, சின்ன இடை, கடலுக்கு கப்பல் அழகு, உன் உடலுக்கு தொட்டில் தான் அழகு செல்லம்.
ஆ ஆ அப்படியா? ஆ ஆ ஆ ம் ஆ ஆ அப்படியா?
ஆமா.
ம், என்னங்க, நானும் இந்த உலகத்துல எத்தனையோ ஆடவர் நான் பார்த்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆனால் உங்களை போன அழகான ஆடவர் போல யாரும் பார்த்தே இல்லைங்க.
அப்படியா?
என்ன அழகு, என்ன அழகு, மறக்க முடியுமா உங்களை?
ஆஹா. ஏ
காமதேவனால் படைக்கப்படும் உருவம், கண்ணில் மணக்கு தேன் பருவம், கட்டான உடலும் முகத்தோடும் சேர்ந்து முத்தமிட்டால் சிவருதன் கண்ணங்க.
விட்டால் அப்படியா?
ஆமாங்க. எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னங்க ராசாவே, உன் மனசுக்குள்ள இந்த ராசா நினைப்பு.
ராசாவே உன் மனசுக்குள் இந்த ராசாவே இருக்கேன். நினைவில் முகம் ஒரு பூமழை தினமும் வளர்க்குது ஆவலை, அதை நேரில் கூற ஓடி வந்து ராசாவே. எங்கள் இனம் என்றும் வரவே அழகினை தலைவா மழை இன்னும் தடை உள்ளத்துக்கு ஆசை வந்து தீண்டுதே, உலகத்து வாசம் தரும் தேடி இவள் பெயர் வந்த மகாராணி என் மகாராணி மண்ணில் வந்த என்னங்க இப்படி ஆடி பாடிக்கிறது நேரம் போவதே தெரியல.
ஆமா,
அதை பார்த்த இளவரசர் அவர் சென்று வரவேற்க வேண்டும்.
வந்து கொண்டிருக்கிறார். ஆமா, அதுதான்
ஓடி வா ஓடி வா ஓடி வா தமிழா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நானும் நல்லா இருக்கேன்.
ஏ ஆமா, நீங்கள் மட்டும் வருவதாக செய்தி. உடன் வந்திருப்பவர்கள் யார்?
இவன் யார் தெரியுமா?
யாரு?
நான் தொட்டு தாலி கட்டிய என்னுடைய மனைவி தமிழா.
அப்படியா? வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
அடட, இவங்க யாரு?
உங்களை வரவேற்க வந்த மங்கை ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய பேரொளி.
அட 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 அட, என்ன அழகு என்ன அழகு என்ன அழகு!
ஏ
இவங்க ஆடு ரசிதான், அபிநய சுந்தரிதான், நாட்டிய பேரொளி, நாட்டிய தாரகை, நாட்டிய கலாராணி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆமா ஆமா ஆமா. ஏ இன்னும் எத்தனையோ சொல்லலாம்.
இவங்களை பார்த்தா அந்த தில்லானா மோகனாம்பல நேர்ல பாக்குற மாதிரியே இருக்குது.
அவங்க சித்தி பொண்ணு தாங்க இவங்க.
அவங்க சித்தி பொண்ணா இவங்க, நம்ப முடியலையே.
ஆமா, நீ பாரு வேணுமண்ணா.
அப்படியா?
ஏ பாக்கதான் போற.
இளவரசரே, நீங்கள் வந்த நேரத்தை பார்த்தாயா? நாட்டு மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. வீதெங்கும் மாவிளை தோரணம், மங்களவாதியும், மக்கள் எல்லாம் ஆரவாரமா கத்துட்டாங்க.
சபாஷ். அடடா,
ஆடி பாடி நம்ம நாட்டிற்கு போகலாமா?
போகலாமே.
ஆகட்டுங்க.
ஆகட்டும்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் எங்கள் நினைவிலே நாடகம்
சவால் சவால் சவால்.
எங்கள் நினைவிலே எனக்கு ஊட்டி போல கூட்டமே.
அருமையான
பாடும் பறவை கூட்டங்களே பாடும்
ஆடா, இந்த மாதிரி நாடு நாட்டியத்தை நான் பார்த்ததே கிடையாது. அருமையான நாட்டியம்.
வாழையமதி தூக்கினார் பறவைக்கெல்லாம் வானத்து போலே மாறு நல்விழியோடு தான் துணையாவதால்.
அறிவற்றவளே, யாருக்கு யார் மாலை அணிவிப்பது? அவர் யார்? எனக்கு தொட்டு தாலி கட்டிய கணவர். என் கணவருக்கு நீ மாலை அணிவிப்பதா? சீ, வெக்கம் வேதனை.
ஏ தமிழா, கோவப்படாதே.
வாய மூடுங்க, மூடு வாயன்னு சொல்லிட்டேன். என் கணவருக்கு மாலை அணிவிக்கின்றாயே, எந்த உறவு முறையில் மாலை அணிவிக்கின்றாய்? அவருக்கு நத்தை மகள மாமன் மகள சொந்தமா பந்தமா எப்படி நீ மாலை அணிவிக்கலாம்? உன்னை சொல்லி தப்பிலடி. நீ யார்? வீதி வீதியா நாட்டியம் ஆடி தான் வைத்து பிழைக்கக்கூடியவள். நான் யார்? ஒரு நாட்டுக்கு இளவரசி. அவர் யார்? ஒரு நாட்டுக்கே இளவரசர். நாங்கள் இருவர் திருமணம் செய்து கொண்டு ஒரு நாட்டையே ஆளப் போகிறவர்கள். அப்படி மூடுவாய.
வேண்டாம் தமிழ்,
என் கணவருக்கு நீ மாலை அணிவிப்பதா? ஒரு பெண்ணானவள் ஆடவருக்கு மாலை அணிவிக்கின்றாள் எந்த இடத்தில் அணிவிக்க வேண்டும்? திருமண மணமேடையில் தாலி கட்டிய பிறகு கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து மாலையை மாற்றிக் கொள்வார்கள். அந்த இடத்தில் தான் பெண் ஆடவருக்கு மாலை அணிவிப்பாள். என் கணவருக்கு மாலை அணிவிக்கின்றாயே, எந்த உறவு முறையில் மாலை அணிவிக்கின்றாய்? உன்னை சொல்லி தப்பிலடி. உன் ஜென்மத்துல மானம் ஈனம் சூடு சொரணை ஏதாச்சும் இருந்தா இப்பேற்பட்ட செயலை செய்திருப்பீர் அறிவற்றவளே.
தமிழா வேண்டாம்.
சொல்லப்போனா நீ யார்? நீ ஒரு தாசி, பேசி விபச்சாரி, நீ ஒரு தேவடியா, அதனடி தேவடியா.
நானா
இனிமேலே முகத்துல முடிச்சே மரியாதை கெட்டுடும் மான கட்டிய சிரிக்கி.
மானம் கட்டிங்க.
ஏய், அடி யாருடி அவ? பேசி முடிச்சிட்டியா? அவங்க என்ன செஞ்சாங்க? நான் என் நாட்டுக்கே இளவரசர், என்ன வர என்ன வரவேற்க வந்தாங்க, கழுத்துல மாலை போட வந்தாங்க, வேற ஒண்ணுமே செய்யலையே.
என்னன்னு
அவங்கள பார்த்து தாசி வேசி விபச்சாரி தேவடியான்னு சொல்றியே, அவங்க மனசு கஷ்டப்படாதா?
இவர் ஏன் கோவப்படுறாரு?
நீ கோவப்படாத தமிழா,
எந்த பெண்ணானவர் தன்னுடைய கணவரை விட்டு கொடுப்பாளா?
நான் சொல்றத கேளு, கோவப்படாத, அவங்க திட்டாத,
நீங்க நீங்க ஏன் எமோஷனல் ஆகுறீங்க? Shut up your mouth.
வேண்டாம் தமிழா.
I say you get out. Get out man.
அடி போடி.
என்னங்க? ஐயோ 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 ஐயோ, ஓட்டுங்க ஓட்டுங்க. நானா தாசு, நானா வேசு, நானா தேவடியா, அதை என்ன தேவடியான்னு சொல்லலாமா?
ஏ தேவராணி ஏ விடாத விடாத.
என்னங்க விட மாட்டேன், விட மாட்டேன். என்னங்க என்ன தாசுன்னு கேட்ட வரைக்கும், என்ன தேவடியான்னு கேட்ட வரைக்கும் அவளை வாழ விட மாட்டேன்.
ஏ ஆமா ஏ விடாத.
என்றா இருந்தாலும் அந்த இளவரசன் கணவனை நடந்து காட்டுகிறேன்.
ஆடி படுபாவி, இப்பதானே ஒருவருக்கு ஒருவர் சபதம் ஏற்ற உனக்கு நான் எனக்கு நீ ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் வாழான்னு அவனை போய் கணவர் அடையலாட்டிய.
என்னங்க உனக்கு ஏதாவது இருக்கா? என்னங்க அவர்கள் பழிக்கு பழி வாங்க வேண்டும் அல்லவா?
ஓ
இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் அல்லவா? எல்லாம் ஒரு நடிப்பு தாங்க, அது மட்டும் கிடையாது.
நடிப்பா? ஏ
என்ன பார்த்து தாசுன்னு கேட்டா இல்ல, என்ன பார்த்து தேவடான்னு கேட்டா இல்ல, அவளை வாழ விட மாட்டேன்.
ம் ஆமா விடாத.
என்னங்க அவ தாலி அறுத்து இந்த நாட்டை விட்டு துரத்துல என் பெயர் தேவராணி இல்ல.
ஏ அரு ஆமா ம் ம்
நான் பத்தினியோ பல பற்றியோ, நான் உத்திமையோ ஊர் சுத்தியோ, இந்த முந்தானி நான் ஒருத்தனை போட்டு பல பேருக்கு போடணும்.
அது சரி.
அவ தாலி அறுக்காம விட மாட்டேன்.
அடிப்பாலே
இதான ஆரம்பம். போக போக இந்த அம்மா யார் நீங்களே பாருங்க. நான் வாரேன், நான் வாரேன்.
கொளுத்தி போட்டாச்சு, கொழுந்து விட்டு எரியுது. தேவராணியின் ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. தூங்குறோம் எழுப்பி இந்த பரிசுரமாக பிறகு வந்து சந்திக்கிறேன்.
ஏண்டாய் ஆகிவிட்டது? நான் மரியாதையோடு அழைத்து வர சொன்னேன் தாங்கள் இடத்தில்
தூங்கணும்லாம் ஏறி சொல்கிறாங்க.
இதோ இளவரசர் வந்து கொண்டே இருக்கிறார் மன்னா.
அழைத்து வந்து விட்டாயா?
அழைத்து வந்து
தமிழா, என் நாட்டு மக்களை பார்க்கணும், என் அப்பாவை பார்க்கணும் கேட்ட இல்லையா?
என்னங்க
இதுதான் என்னுடைய நாடு, இவங்க எல்லாருமே என் நாட்டு மக்கள்.
உன்னாட்டு மக்களா மிகவும் அழகா இருக்கிறாங்க.
உண்மைதான் தமிழா,
ஏன் உறங்கி கொண்டே இருக்கிறாங்க? சந்தோஷமா இருக்கிறாங்க.
வேலை செஞ்ச ஓய்வு தேவையில்லையா?
சரி இருக்கட்டுங்க.
இருந்தாலும் இதோ பார்த்தையா, இவர் தான் என்னை பெற்றெடுத்த அப்பா, உன்னுடைய மாமனாரு.
அப்படியா? வணக்கம் மாமா.
ஏய் ஆதித்யா, இது என்ன போவா?
அப்பா
ஆதித்யா
அப்பா, இது தெரியவில்லையா? இதுதானப்பா திருமண கோலம்.
என்னாண்டு போறா
யார் அவன்? திருமண கோலம் என்பது எனக்கு தெரியா? யாரை கேட்டு நீ திருமணம் செய்து கொண்டாய்?
யாரை கேட்டு திருமணத்தை நடத்த வேண்டும் அப்பா?
பெற்றெடுத்த அன்னை தந்தை சம்மதத்தை பெற்றடி மனம் புரிந்திருக்க வேண்டும்.
அவசியம் கிடையாது அப்பா.
என்னப்பா?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுதான் எனக்கு தேவையான பொருளை உங்ககிட்ட கேட்டு நீங்க எனக்கு வாங்கி கொடுத்தீங்க.
அதானே
இப்பொழுது நான் வளர்ந்து தக்க பருவத்தை இழந்து விட்டேன். எனக்கேற்ற மணப்பெண்ணை நானே தேர்ந்தெடுத்து மனமுடித்துக் கொண்டேன்.
என்னாடி இது வண்டி வந்து போய்
ஆமா,
இதற்காக யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்பா.
கேட்காதீங்க.
உன் தந்தைக்கு தேர்ந்தெடுத்து அவள் கழுத்தில் மாலை சூட்டி அரண்மனை அழைத்து வந்து விட்டால் உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்து நான் வாழ வைக்கலாம்.
அதுதானப்பா உங்கள் கடமை.
டேய், யாரோ எவ்வளோ அறிவுமில்லாத பெண்ணை அரண்மனை அழைத்து வந்திருக்கின்றாய்.
போதும், நிறுத்துங்கள் அப்பா. அப்பா, காதல் என்பது ஜாதி என்றும் மதம் என்றும் ஏழை என்றும் பணக்காரன் என்றும் பார்க்காமல் வருவதுதான் காதல். என் மனதை அவள் புரிந்து கொண்டால் அவள் மனதை நான் புரிந்து கொண்டேன். இரு மனமும் ஒரு மனமானதால் நாங்கள் செய்து கொண்டோம் காதல் திருமணம். இதற்காக யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்பா.
திருமணமும் ஒருமனப்பட்டதால் திருமணம் செய்து கொண்டீர்கள்.
உண்மைதான் அப்பா.
எனக்கு தைரியமா பேசுங்க, நான் இருக்கிறேன்.
யாரும் கேட்க வேண்டிய அவசியம் அல்ல.
அப்பா
பெற்றெடுத்த டேய் பெற்றெடுத்த தந்தை, ஒரு நாட்டின் மன்னன் பெற்றெடுத்த மகன் நீ. நாட்டு மக்களுக்கு எடுத்துக்காட்டாக நீ திகழ வேண்டும். அதை விடுத்து நீயே இப்படிப்பட்ட கேவலமான தொழில் ஈடுபட்டால் பார்க்கும் நாட்டு மக்கள் நம்மை பார்த்து சிரிப்பாரடா. அவளை மறந்து விடடா.
அப்பா, பார்ப்பவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, உங்களை வேணாலும் மறப்பேனே மறப்பேனே தவிர ஒருபொழுதும் அவளை என்னால் மறக்க முடியாது.
அப்படி சொல்லுங்க.
வாழ்ந்தால் அவளோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
நல்லா பேசுறாரு எங்க வீட்டுக்காரு.
பெற்றெடுத்து தந்தை மறந்தாலும் மறந்துடுவேன். இன்று கண்டவளை உன்னால் மறக்க முடியாது.
மறக்க முடியாதப்பா, பிரிய முடியாது, வாழ இயலாதப்பா,
அவளை பிரிய முடியாது, பிரிந்து வாழ இயலாது. ஒரு மன்னன் பெற்றெடுத்த மகன் நீ இப்படி பேசுகிற, அவளை மறக்க முடிய முடியாதா?
அப்பா, மறக்க முடியாதப்பா.
போது போது செல்லடா.